ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த ராஜேஸ்வரி வந்து கொஞ்ச நாளாக இல்லை, ரொம்ப நாளாகவே ஓவர் ஆடிட்டு இருந்தா இல்லையா? அதனால் அவளுக்கு முடிவு கட்டுற விதமாக அவங்களுடைய இருக்க அம்மா இருக்காங்க இல்லையா, வித்யா அம்மா, அவங்க வந்துக்கிட்டு ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. அதுவும் எவ்வளோ மாசாக வந்து முதல்ல எம்ஜிஆர் எப்படி மூணு அடி வாங்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பி கொடுப்பாரோ அதே மாதிரி தான் இந்த விஜய்க்கு, மல்லிக்கு, அதுக்கப்புறம் வெண்பாக்கு, இவங்க மூணு பேரையும் அடிச்சிட்டாங்க. அதனால் அவங்க இப்போதைக்கு பொறுமையாக இருந்தவங்க நாலாவது அடிக்கு திருப்பி கொடுக்க போகிறாங்க. அந்த வலி தாங்க முடியாமல் கதறி கதறி அழப்போகிறாங்க இந்த ராஜேஸ்வரி. அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? அது எல்லாம் அவங்க பண்ணிக்கிட்டது. அவங்க ஒழுங்காக இருந்திருந்தா அவங்களுக்கு ஏன் கஷ்டம் வரப்போகுது? அவங்க வந்து எல்லாருக்கும் கஷ்டம் கொடுத்தாங்க. ஆனால் கடவுள் வந்து வித்யாமா மூலியமா நம்ம ராஜேஸ்வரியை பழி வாங்க போகிறாங்க. அது எப்படின்னு பார்க்குறீங்க. அவங்களுடைய அட்டூழியத்துக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு வந்த நம்ம வித்யாமா இருந்துக்கிட்டு காரில் வேகமாக வந்து ஒரு இடி இடிக்கிற மாதிரி வந்து அப்படியே சர்ன்னு பிரேக் போட்டு நிற்கிறாங்க. அடப்பாவி, யாராவது நம்ம மேலே காரை ஏற்றி கொல்ல பார்க்குறது யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் திக்கு முக்காடி நிற்க, இன்னொரு பக்கம் அந்த ரஞ்சிதா வந்துக்கிட்டு ஐயோயோ எங்கள் ராஜிமா மேலே யாரா ஏற்ற பார்க்குறது, டே உங்களை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உயிரே போயிட்ட மாதிரியே ஒரு சீனை பொண்ணு பேன் நின்று பார்த்துங்கிறா. அதுக்கப்புறமா யாரா அது, டேய் வெளியே வாடா, யாரா என் மேலே ஏற்ற வரவன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் கத்திக்கிட்டு இருக்க மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க நம்ம வித்யாமா. அவங்கள பார்த்த உடனே ஷாக்கு, ஓ ஷாக்கு. அது ஏன் என்னன்னு பார்க்குறீங்க, இவங்க வந்து இவ என்னென்ன பண்ணாங்கன்றதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு இருந்த இவங்க வந்துக்கிட்டு இப்போ ஒன்று இது கொடுக்கணும்ல அவங்களுக்கு பதிலடி, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் இந்த நா நேரமும் இந்த நாளும் அவங்களுக்கு சீக்கிரமாக முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முடிஞ்சாலும் கோர்ட்டில் கேஸில் நடக்கிறப்ப கண்டிப்பாக அவங்களுக்கு திருப்பி கொடுக்க போகிறாங்க நம்ம வித்யாமா. அதுக்கப்புறம் இந்த நிஷா வந்து நம்ம விஜயை பார்க்கறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. அங்கே போனவங்க சும்மா இருப்பாங்களா? வித்யாமாவோட இது அனுமதி இல்லாமல் இவங்க போனதும் இல்லாமல் அங்கே வந்து விஜயை பார்க்கணுன்னா வித்யாமாவோட பர்மிஷனோட தான் போகணும். ஆனால் அவங்க பர்மிஷன் இல்லாத போயிட்டாங்க. இருந்தாலும் அவங்களோட செல்வாக்கை பயன்படுத்தி உள்ளே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் விஜய் கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயில் வார்டன் கிட்ட சொல்கிறாங்க. ஜெயில் வார்டன் வந்து நிஷான்னு ஒருத்தங்க உங்களை பார்க்க வந்திருக்காங்க, கூடமே ஒரு குழந்தையும் வந்திருக்கு அப்படின்னு சொல்ல, ஓ வெண்பாவா, அப்புறம் வரேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு குடு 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 குடுன்னு ஓடி வராரு நம்ம விஜய். வந்து வெண்பா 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 குட்டி அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கத்தி கூப்பிட்டுட்டு இருக்காரு. ஆனால் வெண்பா அங்கே இல்லவே இல்லை. உடனே நிஷா கிட்ட, ஏ நிஷா என் வெண்பா குட்டி எங்க அப்படின்னா, பொறுங்க மாமா பொறுங்க, ஏன் அவசரப்படுறீங்க, ரொம்ப அவசரப்படுறீங்களே, கொஞ்சம் பொறுமையாக இருங்க மாமா, ஏன் மாமா இவ்வளோ அவசரப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இந்த மாமா கீமான்ற வேலையெல்லாம் வச்சுக்காத, ஒழுங்கு மரியாதை என் வெண்பா குட்டி எங்கன்னு காட்டு அப்படின்னதும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் உங்ககிட்ட தானே பேச வந்திருக்கேன், உங்ககிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் வெண்பாவை கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்லி தொலை அப்படின்னதும், நான் இந்த புடவை கட்டியிருக்கேன், அதுவும் உங்களுக்கு நினச்சி நினச்சி கட்டினேன், இது நல்லா இருக்கா பாருங்க அப்படின்னும், அட கருமத்தை நீ எப்படி இருந்தால் எனக்கு என்ன, என் வெண்பா குட்டி எங்க அப்படின்னும், நான் வந்து நீங்கள் பதில் சொல்கிற வரையும் அவளை கூப்பிட்டு வரமாட்டேன், உங்ககிட்ட காட்டவும் மாட்டேன்னு. ஏன் ஏன்னு சொல்ல, நீங்கள் மட்டும் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அப்படின்னு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் என் வாழ்க்கையே உங்களுக்காக கொடுக்குறேன், வெண்பாவையும் உங்ககிட்ட கொடுக்குறேன். ஆனால் அப்படி இல்லைன்ட்டு வேற யாராவது மாற்றி பேசுனீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் நினைக்கிற எதுவுமே நடக்காது, நீங்கள் கடைசி வரைக்கும் வெண்பாவை பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிஷா வந்து பேசிகிட்டு இருக்கா. ஏய் என்ன பேசிகிட்டு இருக்க, உனக்கெல்லாம் அறிவே இல்லையா? நான் உன் அக்காவோட புருஷன், அதுவும் இல்லாமல் உன் அக்கா இறந்ததுக்கப்புறம் மல்லியை கல்யாணம் பண்ணி மல்லியோட சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கேன். மல்லியும் என் மேலே உயிராக இருக்கா, நானும் அவன் மேலே உயிராக இருக்கேன். நாங்கள் மூணு பேர் தான் ஒரு குடும்பமே தவிர உன்னை வந்து அதுக்குள்ளே சேர்த்துக்க முடியாது, சேர்த்துக்கவும் மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன் முடியாது, ஏன் சேர்த்துக்க மாட்டீங்க? கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன் தெரியுமா? வெண்பாக்காக. இப்போ நான் உங்கள் கண்ணில் அவளை காட்டவே மாட்டேன். நீங்கள் எப்போ ஓகே சொல்கிறீங்களோ அதுக்கப்புறம் தான் காட்டுவேன்னு தயவு செஞ்சு புரிஞ்சுக்க. நீ சொல்கிற எதுவுமே நடக்காது, ப்ராக்டிக்கலாக யோசிப்பார். நாங்கள் வாழ்க்கையில் ஒரு குடும்பமாக இணைஞ்சி ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். எங்ககிட்ட போய் இப்போ மல்லியை டைவர்ஸ் பண்ணிட்டேன்றதுக்காக உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னால் நான் எப்படி பண்ணிக்க முடியும்? அதெல்லாம் நடக்காது. நடக்கிற காரியத்தை பேசுனது கண்டிப்பாக நடக்கும். நான் நடத்தி காட்டுறேன், நடத்தி காட்டல என் பேர் நிஷா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவ சொல்லிட்டு இருக்கா. ஒரே ஒரு வாட்டி உன் காலில் கூட விழுந்துக்கிறேன், தயவு செஞ்சு என் வெண்பா குட்டியை காட்டணும். நான் காட்ட மாட்டேன் மாமா, நான் காட்டவே மாட்டேன், எப்படி இருந்தாலும் நான் காட்ட மாட்டேன். ஏன் தெரியுமா? நீங்கள் என்னைக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களோ அதுக்கப்புறம் தான் வெண்பா உங்கள் கண்ணில் காட்டுவேன், உங்கள் கண்ணில் வெண்பாவை காட்டுவேன். ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஆனாலும் இதை சொல்ல வேண்டிய இடத்துல நான் இருக்கேன். நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினச்சா நீங்கள் வந்து அடுத்த வாட்டி நான் வர்றப்ப பதிலை சொல்கிறீங்க, அதுவும் எனக்கு ஏற்ற பதிலாக இல்லை வெண்பாவை நீங்கள் பார்க்கவே முடியாது, அவளை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு அவள் பாட்டு கிளம்பிடுறான். இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியல நம்ம விஜய்க்கு. அப்படியே திரு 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 முழிச்சு நின்றுக்கிறாரு. ஐயோ நம்ம வெண்பா குட்டியை பார்க்கணுன்னா இவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒரு சின்ன பொய்யை சொல்லி தான் ஆகணுமோ அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ஒரு குறுகுறுன்னு இருக்குது. ஆனாலும் இவளுக்கு நாம் கல்யாணம் பண்ணி இவளையும் ஏமாற்றிட்டு மல்லியும் ஏமாற்றிட்டு எனக்கு நானே ஏமாற்றிட்டு வாழ்கிறதுக்கு இவளை வந்து கழட்டி விடுறதே மேல் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நினைக்கிறாரு. ஆனால் கடைசியில் என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. இதுக்கு வெண்பா என்ன பண்ண போகிறான்னு தெரியல. ஏன்னா வெண்பாவோட மனசு முழுக்க அம்மா அம்மான்னு சொல்லிட்டு நம்ம மல்லி தான் இருக்காங்க, நிஷா ஒரு துளி கூட இல்லை. அதனால் இவ ஒத்துக்குவாளான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒத்துக்கவே மாட்டா. ஆனால் விஜய் அடுத்து என்ன முடிவு எடுக்க போகிறாருன்னு தெரியலையே. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.